கடந்த ஆறாம் தேதி வெளியான விடாமுயற்சி யதார்த்தமான ஒரு சிந்தனையான படத்தை அஜித் ரசிகர்கள் பார்த்து ரசித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த படத்தின் ரிவ்யூகளும் நமக்கு ஆர்ப்பாட்டமான ஒரு அமர்க்கலமான ரிவ்யூவாக வந்து கொண்டிருக்கிறது. அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு மாதங்கள் கழிந்து ரெண்டு மாதங்களே இருக்கின்றது என்று சொல்லுவோம், அந்த அளவுக்கு இருக்கிறது. குட் பேட் அக்லி இப்பளை அப் அப்டேட் எல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த படத்தோட சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நல்ல விதமான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறது. இதற்கு எதிர்மாறாக அஜித் ரசிகர்கள் நிச்சயமாக விடாமுயற்சி படத்தோட மாசை பார்க்காத ஒரு தயக்கம் அவர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் அஜித்தை திரும்ப திரும்ப ஒரு மாசாக எங்களுக்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு வெறியும் ஆசையும் ஒரு பேராசையும் நிச்சயமாக ஒவ்வொரு அஜித் ரசிகர்களுக்கும் மனசிலும் உள்ளத்திலும் வெறித்தனமாக ஓடிக்கொண்டிருப்பதை எங்களால் உணர முடிகிறது. அந்த உணர்வுக்கு அடித்தளமாக குட் பேட் அக்லி முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல்ஸ் என்டர்டெயின்மெண்ட் மாசு படமாக குட் பேட் அக்லி வெளிவர இருக்கிறது. அனைத்து அஜித் ரசிகர்களும் அனைத்து மக்களும் அனைத்து உறவினர்களும் எல்லாருமே ரெடி ஆயிருங்க. குட் பேட் அக்லி வந்து மிக முக்கியமான ஒரு மாஸ் திரைப்படமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது அஜித்தோட மாஸ்டர் பிளான் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த குட் பேட் அக்லி படம் வந்து உங்களுக்கு அங்க திரும்பினா இங்க திரும்பினா எல்லாமே மாசாக இருக்க போகிறது. இந்த மாச படம் நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்தமோ எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமாக வெப்சைடோட இருப்பீங்க. அஜித் ரசிகர்கள் ஒரு கொரியாக இருப்பீங்க. ஏன் தலையை மாசாக பார்க்க முடியலே என்ற ஏக்கத்தை தீர்க்கப் போகிறது. அதற்காக நீங்கள் காத்திருப்பதே இன்னும் குறைந்தது இரண்டு மாதங்கள். இரண்டு மாதங்களோட நீங்க இருந்து விட்டோம் என்றால் உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாஸ் திரைப்படம் கொடுக்க போகிறது. துணிவு படத்தை நம்ம எல்லோரும் கொண்டாடணும். ஆனா துணிவு துணிவியோட துணிவு படத்தை விட ஒரு மடங்கு கூடுதலாக மாஸ் திரைப்படமாக இந்த குட் பேட் அக்லி படம் இருக்க போகிறது. அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் மூன்று கேரக்டர் பண்ண போகிறாரா என்ற ஒரு தகவலும் லீக்காக இருக்கிறது. அதை தவிர்த்து பார்த்தால் இன்னும் அவருடைய படங்கள் லோகேஷ் கனகராஜ கூட இணைய போகிறதா ஒரு தகவல், விஷ்ணுவர்த்தன் கூட இணைய போகிறதா ஒரு தகவல், சிறுத்தை சிவா மறுபடியும் விசுவாசம் போல ஒரு படத்தை உருவாக்குவதற்கான சில முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நடப்புக்கு நீங்க திண்டலாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கள். தனக்கு வருஷ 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 வரிசையாட்டி படங்கள் வரப்போகிறது. அது மாசு நிறைந்த படங்களும் கமர்ஷியான படம். ஆனால் அஜித் விடமாட்டார். அத்தனைக்கும் அவர் இடையில் ஒரு ஒரு படமாவது முக்கியமாக மக்களுக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடுக்க வேண்டும்.
யதார்த்த கதையிலும் நான் இருக்க வேண்டும், நான் ஒரு யதார்த்த நடிகனாகவும் மாற வேண்டும் என்ற எண்ணம் அஜித் குமாரை இருக்கும். அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நான் ஒரு நல்ல நடிகனாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். நமக்கு பழைய ஓல்டு படங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். கமலஹாசன் எல்லாம் ஒரு கமர்ஷியலும் ஒரு ஆர்ப்பாட்டம் மாசு படங்கள் எல்லாம் பண்ணி முன்னுக்கு வரையில பதினாறு வயது நிலை போல இப்படிப்பட்ட சப்பானி கேரக்டர்கள், மூன்றாம் பிறை போல இப்படி சில விஷயங்கள் எல்லாம் பண்ணிதான் பல விஷயங்களை சாதிச்சவர் தான் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள். அவரை போன்று நம் தலையும் பல விஷயங்களில் யதார்த்தமான கதைகள், யதார்த்தமான சிந்தனைக்கு அடிபணிந்து அதிலையும் நடிக்க வேண்டும், என்னுடைய நடிப்புகளை மொத்தம் வெளியாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட அஜித் ஒரு எண்ணத்தோட இருக்கிறார். அதற்காக உங்களுக்கு அப்பப்ப மாசு படமும் அப்பப்ப கதை யதார்த்தங்களான படங்களும் அப்பப்ப ஒரு நெகட்டிவான ரோல்களும் பண்ண தயங்காம காத்திருக்கிறார் என்பதை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தல ரசிகர்களும் மக்களும் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சரவெடி ரெடியாக இருக்கிறது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் வெயிட் பண்ணிருங்கள். நிச்சயமாக உங்கள் அடிதடி அமர்க்களம் சரவெடி. ஓகே, வணக்கம்.